புளிப்பற்ற அப்ப விழாவின் முதல் நாள் வந்தது. பாஸ்கா ஆட்டுக்குட்டியை பலியிடும் அந்நாளிலே இயேசுவின் சீடர், நீர் பாஸ்கா விருந்துண்ண நாங்கள் எங்கே சென்று ஏற்பாடு செய்ய வேண்டும் என விரும்புகின்றீர் என்று கேட்டார்கள். அவர் பின்வருமாறு கூறி தம் சீடருள் இருவரை அனுப்பினார். நீங்கள் புறப்பட்டு நகருக்குள் செல்லுங்கள். மண்குடத்தில் தண்ணீர் சுமந்து கொண்டு ஓர் ஆள் உங்களுக்கு எதிரே வருவார். அவர் பின் செல்லுங்கள். அவர் எந்த வீட்டுக்கு செல்கிறாரோ அந்த வீட்டின் உரிமையாளரிடம், நான் என் சீடர்களோடு பாஸ்கா விருந்து உண்பதற்கான என் அறை எங்கே என்று போதகர் கேட்க சொன்னார் என்று கூறுங்கள். அவர் மேல் மாடியில் ஒரு பெரிய அறையை காட்டுவார். அது தேவையான வசதிகளோடு தயார் நிலையில் இருக்கும். அங்கே நமக்கு ஏற்பாடு செய்யுங்கள். சீடர்கள் சென்று நகரை அடைந்து தங்களுக்கு அவர் சொல்லியவாறே அனைத்தையும் கண்டு பாஸ்கா விருந்து ஏற்பாடு செய்தார்கள். அவர்கள் உண்டு கொண்டிருந்த போது அவர் அப்பத்தை எடுத்து கடவுளை போற்றி அதை பிட்டு அவர்களுக்கு கொடுத்து, இதை பெற்றுக்கொள்ளுங்கள், இது எனது உடல் என்றார். பின்பு அவர் கிண்ணத்தை எடுத்து கடவுளுக்கு நன்றி செலுத்தி அவர்களுக்கு கொடுத்தார். அனைவரும் இதிலிருந்து பருகினர். அப்பொழுது அவர் அவர்களிடம், இது எனது உடன்படிக்கையின் இரத்தம், பலருக்காக சிந்தப்படும் இரத்தம். இனிமேல் இறையாட்சி வரும் அந்நாளில்தான் நான் திராட்சை பழ இரசத்தை குடிப்பேன். அதுவரை ஒருபோதும் குடிக்க மாட்டேன் என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகின்றேன் என்றார். அவர்கள் புகழ் பாடல் பாடிவிட்டு ஒலிவ மலைக்கு சென்றார்கள்.
இயேசுவில் அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த மங்களகரமான நாளிலே நாங்கள் இயேசுடைய திரு உடல் திரு இரத்த பெருவிழாவை நாங்கள் கொண்டாடுகின்றோம். இந்த விழா எங்களை இயேசுடைய இறுதி விருந்துக்கு இட்டுச் செல்கின்றது. இயேசு பாடுபடுவதற்கு முதல் தன்னுடைய சீடர்களோடு பந்தி அமர்ந்து அவர் அவர்களுக்கு உணவூட்டுகின்றார். புனித யோவான் எங்களுக்கு கூறுகின்றார், இறுதி வரை தம்மவர் மேல் அன்பு செய்த இயேசு அவர்களோடு பந்தி அமர்ந்தார் என்று இங்கே கூறப்படுகின்றது. ஆக இந்த பந்தி அமர்ந்து அவர் என்ன செய்தார் என்பதை புனித பவுல் ஒன்று கொரிந்தியர் பதினோராவது அதிகாரம் வசனம் இருபத்தி நாலிலே எங்களுக்கு கூறுகின்றார். அவர் பந்தியிலே அமர்ந்து அப்பத்தை எடுத்து இறைவனுக்கு நன்றி கூறி பிட்டு பகிர்ந்து உடைத்து மற்றவர்களுக்கு கொடுத்தார் என்றும், அதை தன்னுடைய உடல் என்று சொன்னார் என்றும், கிண்ணத்தையும் எடுத்து இறைவனுக்கு நன்றி கூறி தம் சீடர்களுக்கு கொடுத்த வேளையிலே, இது எனது கிண்ணம், இரத்தத்தின் கிண்ணம், இது பலருக்காக பலருடைய மீட்புக்காக சிந்தப்படும் இரத்தம் என்றும் சொன்னார் என்று முதல் முறையாக நற்செய்தி ஆசிரியர்களுக்குள்ளே இறுதி விருந்திலே என்ன நடந்தது என்பதை தெளிவாக கூறுவது புனித பவுலாகும். இதனை நாங்கள் வைத்துக்கொண்டு பார்க்க வேண்டும். இந்த இயேசுடைய திருவுடல் திரு இரத்தம் எங்களுக்கு தருகின்ற செய்தி என்ன? இயேசுடைய உடலும் இரத்தமும் என்ற இந்த பெருவிழா எங்களுக்கு முதலிலே இயேசுடைய இந்த கையளிப்புக்குள்ளே எங்களை கூட்டிச் செல்லுகின்றது. இயேசு செய்ததை நினைவுபடுத்துகின்றது. குறிப்பாக இயேசு சிலுவையிலே அவர் செய்த அந்த உடைத்தல், பகிர்தல் இவற்றை எங்களுக்கு நினைவுபடுத்துகின்றது. இங்கே அப்பத்தை எடுத்தார், நன்றி சொன்னார், உடைத்தார், பிட்டு கொடுத்தார், பகிர்ந்தார் என்ற ஒன்று வருகின்ற பொழுது எங்களுடைய வாழ்க்கையில் இந்த நான்கு பண்புகளும் இருப்பது மிகவும் முக்கியமானது. இந்த எடுத்தல், உடைத்தல், நன்றி கூறல், பகிர்தல், இந்த நான்கும் எங்களுக்கு மிகவும் அவசியமானதாகும். இதனை கடந்து நாங்கள் பார்க்கின்ற பொழுது அவருடைய இரத்தம், கிண்ணம் என்ற ஒன்று வைக்கின்ற பொழுது அவர் தான் செய்த கையளிப்பை எங்களுக்கு கூறுகின்றார். அவர் ஒருமுறை சீடர்களிடமும் கேட்டிருக்கின்றார் அல்லவா, நான் அருந்துகின்ற கிண்ணத்தை உங்களால் அருந்த முடியுமா என்றுதான் கேட்கின்றார். ஆக கிண்ணம் என்பது துன்பம். நாங்கள் இறைவனுக்காக, இறை சித்தத்துக்காக, இறை ஆட்சி ஒன்றுக்காக வாழுகின்ற பொழுது எங்களுக்கு வருகின்ற துன்பங்களை நாங்கள் ஏற்க தயாராக இருக்கின்றோமா? அப்ப இந்த இரண்டும் எங்களுக்கு மிகவும் முக்கியமானது. இந்த கையளிப்பும் அதே வேளையிலே உடைத்தல், எடுத்தல், உடைத்தல், நன்றி கூறல், பகிர்தல், இத்தனை பண்புகளும் நற்செய்தி நற்கருணையிலே காணப்படுகின்றது. ஆகவே இதை நாங்கள் ஒரு வாழ்வாக்கி கொள்ள அழைக்கப்படுகின்றோம். நற்செய்தி எங்களை இயேசுவில் மையம் கொண்டு நற்செய்தி நற்கருணை எங்களுக்கு உணர்த்துகின்ற படிப்பினையை வாழ்வாக்கி கொள்ள நாங்கள் அழைக்கப்படுகின்றோம். எனவே இது எங்களுக்கு மிகவும் முக்கியமானது. தொடக்க கிறிஸ்தவருடைய வாழ்க்கையிலும் இதைத்தான் நாங்கள் பார்க்கின்றோம். அது அவர்கள் ஆரம்பத்தில் செய்தது ஒன்றே ஒன்றுதான். இயேசு செய்த விருந்தை அவர்கள் நினைவு கூர்ந்தார்கள். துன்பத்திலும் இன்று நினைவு கூர்ந்தார்கள். இக்கட்டு இடைஞ்சல்கள் வேளையிலும் மறைந்திருந்து அந்த இறுதி இரா உணவை அவர்கள் கொண்டாடினார்கள். அதனால்தான் அவர்கள் கொல்லப்பட்டார்கள், சந்தேகப்படுத்தப்பட்டார்கள். ஆகவே நாமும் இன்று பகிரங்கமாகவோ அல்லது நாங்கள் குடும்பங்களிலோ அல்லது எங்களுடைய சிறு சிறு தோட்டங்களில் அல்லது சிறு சிறு இடங்களில் ஒன்று சேர்ந்து செய்கின்ற திருப்பலி அனைத்தும் இயேசுவை எங்களுக்கு நினைவு கூறுகின்றது. இயேசுடைய பிரசன்னத்தை வாழ, இயேசுடைய பிரசன்னத்தை வாழ, இயேசுடைய பிரசன்னம் நற்கருணை வழியாக உணர்த்துகின்ற அந்த தியாக வாழ்வை வாழ அழைக்கின்றது. நற்கருணை எங்களுக்கு ஒரு விழிப்புணர்வையும் ஏற்படுத்துகின்றது. அந்த விழிப்பு என்னவென்றால், இன்று பகிர்தல் தேவையோ என்ற ஒரு கேள்வியை எழுப்புகின்றது. ஆக நாங்கள் இன்று இந்த பெருவிழாவை கொண்டாடுகின்ற இந்த வேளையிலே எங்களுடைய நம்பிக்கை இயேசுடைய திருவுடல் திரு இரத்தத்திலே நாங்கள் கொண்டிருக்கின்ற இந்த நம்பிக்கை இயேசுவை புரிந்து கொள்ளுவதற்கு மட்டும் அல்ல, அந்த விசுவாசம் எங்களை இயேசுவினுடைய படிப்பினைகளை வாழுவதற்கு எங்களுக்கு தூண்டல் அளிக்க வேண்டும். நாங்கள் விசுவாசத்தை வாழவில்லை என்றால் அந்த விசுவாசம் அர்த்தமற்றதாகிவிடும். ஆக நாங்கள் எங்கள் ஒவ்வொருவருடைய வாழ்வையும் சிந்தித்து பார்த்து நற்கருணை பிரசன்னத்திலே இயேசுவிடம் வேண்டிக் கொள்ளுவோம். இயேசு விட்டு சென்ற அந்த உடன்படிக்கை வாழ்வை நாங்கள் வாழ, இணைந்து வாழ, இயேசு விட்டு சென்ற அந்த பகிர்வை நாங்கள் இயேசுவை போல செய்ய, இயேசு காண விரும்பிய சமுதாயத்தை உருவாக்க அருள்தாரும் இயேசுவே என்று நற்கருணை நாதரிடம் வேண்டுவோம். இயேசுவின் ஆசி என்றும் உங்களோடு.